Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவ்யா. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நீயா நானால பத்து வருட காதல் பண்ணவங்க ஒரு சைடும் அண்ட் டூ கே கிட்ஸ் ஒரு சைடும் உட்காந்துருந்தாங்க. அதில் காதல் இவ்வளோ வலியா இருக்குமா, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு லவ் சேருமா அப்படின்னு சொல்லி டூ கே கிட்ஸே அதிர வச்ச காதல் ஜோடிகை தான் இங்கே இருக்காங்க. அண்ட் ஸோ இன்னைக்கு நம்ம அவங்கள பற்றி நிறையா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். வணக்கம் மேம். ஹாய்.
பொய் சொன்னான்னு இருக்கும் சார், இன்னி வரைக்கும் எங்க லவ் இன்னும் குறையவே இல்லை.
குறையவே குறையாது. இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுங்கிறாங்க கல்யாணம் ஆகி.
இன்னைக்கு கூட குறையில தான்.
பக்கத்துல இருந்து உங்க காதலை பார்த்துருங்க. உங்க அப்பா அம்மா காதலை பார்க்குறப்ப உண்மையில உங்களுக்கு உள்ளுக்குள்ள எவ்வளோ பொறாமையா இருக்கு?
சார் கண்டிப்பா எனக்கும் அப்படி ஒரு லைஃப் வேணும்.
ஆனால் மூணு மாதம் த மூணு வருஷம் தயிர் சாதம் தான் கிடைக்கும்.
பரவாயில்ல சார்.
ஃபர்ஸ்ட் நான் கேட்கணும்னு நினச்சது என்னன்னா, லவ் பண்ண பீரியட் நீங்கள் அங்கே சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. பட் லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு லைஃப் இருந்துக்கும்ல, ஸோ அதை பற்றி சொல்லுங்கள். பேசிக்காக நீங்கள் எந்த ஊர்லேருந்து எந்த ஊரில் இருந்தீங்க அண்ட் எப்படி நீங்கள் மீட் பண்ணிக்கிட்டீங்க?
எங்கள் அப்பா வந்து ரயில்வேல இருந்தார், சீஃப் ஹெல்த் இன்ஸ்பெக்டரா. ஸோ எனக்கு அப்பா, அம்மா, அண்ணா, ஒரு அண்ணா இருந்தார். அப்புறம் நான். ஒரு நல்ல ஒரு காம்பேக்டான ஒரு ஃபேமிலி. நல்லபடியாக நல்லா ஜாலியாக தான் ஈரோட்டில் போயிட்டு இருந்தது. இவர் வந்து எனக்கு செவன்த்து படிக்கும் போது தெரியும் தெரிய வந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து டியூஷன் மேட்ஸ்.
ஓ ஓகே.
சொன்ன மாதிரி டியூஷன் மேட் ப்ளஸ் ஒரே லொக்காலிட்டியில் தான் இருந்தோம். ஸோ நம்ம முன்ன பின்ன போகிறப்போ வரப்போ பார்க்குறது. அப்புறம் இவங்க அண்ணனோ அவங்க அண்ணன் வந்து எங்களோட எங்களுக்கு சீனியர்ஸ் மாதிரி விளையாட போகிறது வர்றது அந்த மாதிரி இருந்தோம். ஸோ என்னோட பார்த்தீங்கன்னா என்னோட அப்பா அம்மாவும் கவர்மெண்ட் சர்வன்ட்ஸு. எனக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க இருந்தாங்க.
செவன்த்து, எயித்து, நைன்த்து, நைன்த் டென்த்தில் இவர் வந்து எனக்கு ப்ரப்போஸ் பண்ணார். ஸோ அப்போ நான் நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன்.
இவங்களும் வந்து அத்லெட்டு, நானும் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயரு. ஸோ எல்லாமே ஒரு பீரியடில் சிங்க் ஆகி இப்போ போகிறதுனா சின்ன ஊருங்கனால உங்களுக்கு ஒரு காம்படிஷன் இருந்தாலும் ஒன்றா தான் போவோம். அவங்க வேறு ஸ்கூல், நான் வேறு ஸ்கூல் இருந்தாலும் நடக்கிற இடம் ஒன்றா தான் இருக்கும்.
அங்கே ட்ராமா போடும்போது கூட பேர் பார்த்தீங்கன்னா இவர் தான் சிவனாக இருப்பான், நான் பார்வதியாக இருப்பேன். இப் இப்படியே இருக்கும். அது என்னமோ தெரில, அது அமைஞ்சதா என்னன்னு தெரில. அப்படியே அந்த சின்ன சைல்ட்ஹுட்லேருந்தே அப்படியே கொண்டு போனனாலே என்னமோ, ஓ இல்லைப்பா இவர் தான் பெஸ்ட், இவர் தான் நம்மளுக்கானவர் அப்படிங்கிற மாதிரி.
இவர் தான் சிவன், நம்ம தான் பார்வதி.
ஆமாம். அப்புறம் இவர் ப்ரப்போஸ் பண்ணும்போது கூட காலையில சொன்னாரு, மத்தியானமே நான் சொல்லிட்டேன். அப்ப சொல்லும் போதே ஆஹ் மத்தியானமே சொல்லிட்டேன்.
ஓகே சொல்லிட்டீங்க மதியமே.
அதே மாதிரி அந்த காலத்துலலாம் இப்போ ஹஸ்பண்ட்னா நிறைய கனவுகள் இருக்கும். அப்போ வந்து அந்த ஃபிகரே வந்து இவர் தான் எனக்கு வந்ததே. ஸோ அவர் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி அப்பயே ஃபிக்ஸ் ஆயாச்சு.
ஓகே, எப்படி ப்ரப்போஸ் பண்ணீங்க?
ப்ரப்போஸ்னு அப்புறம் ஒரு சைக்கிள் ஒன்று வச்சுருப்பேன்.
ஓ
எல்லாத்தையும் கூட கூட்டிகிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு தான் போவோம். எப்போவுமே ஒரு மினிமம் ஒரு அஞ்சு பேராவது இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ நம்ம அந்த பீரியடில் பைசாலாம் இருக்காது. இன்றைக்கி வந்து இப்போ பொண்ணுக்கு கொடுக்குறோம். அப்போல்லாம் எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. மீறி போனால் பாக்கெட்டில் ஒரு ரெண்டு ரூபா இருந்தாலே அன்றைக்கி பெரிய விஷயம். ஸோ அப்போ வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பைஸ்க்கு ஒரு ரோஸ், அதுவும் வந்து அந்த ரோஸ் வந்து பயந்து பயந்து அந்த பூக்காரம்மாட்ட போய் வாங்கினோம். அவங்க கேட்பாங்க இல்லையா, எதுக்கு நீங்கள் நீ எதுக்கு பூ வாங்குறேன்னு கேட்பாங்க. ஸோ எல்லாமே தெரிஞ்சு போயிடும். அதனால் அப்படியே பயந்து பயந்து ஆளை வச்சு ரோஸை வாங்கி அந்த பீரியடில் வந்து லவ்வுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணுறது வந்து டேரி மில்க்கு, அஞ்சு ரூபா டேரி மில்க் அது ப்ளஸ் பூ. அப்புறம் எங்களுக்கு எல்லாம் அந்த ஏரியாவில் இருக்கிற பசங்க எல்லாத்துக்குமே வந்து சென்டிமெண்ட்டான ஒரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சித்தி விநாயகர் கோயில்னு சொல்லுவோம் காலனிக்குள்ளே. அங்கே தான் எல்லாமும் ஆரம்பிக்கும் யூஸ்வலாக.
ம்.
ஸோ இவங்க ஸ்கூலும் அதுக்கு பின்னாடி தான் இருந்தது. நானும் ஸ்கூலுக்கு போகிற வழியும் அப்படியே அமுச்சிக்கிட்டேன், எனக்கு அந்த ஸ்கூல் போகிற வழி மாதிரி. ஸோ அந்த டயத்தில் இவங்க வந்தாங்க, அப்படியே சேஸ் பண்ணிட்டு போய் கொடுத்துட்டு போயிட்டேன். சரி கொடுத்துட்டு போய் எதுவும் சொல்ல, சரி என்ன ரியாக்ஷன் நடக்கும் தெரியாது இல்லையா.
கொடுத்துட்டு போயிட்டீங்க, எதுவுமே சொல்லலையா? ம்.
அப்போ இவங்க என்னையோட ஹைட்டாக இருப்பாங்க.
ஓ, நீங்களே அதை ப்ரொபோசலா ஏத்துக்கிட்டீங்க கொடுத்துட்டு போனோடனே.
இல்லைங்க, ஆக்சுவலி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து காலையில டியூஷன், அப்போ வந்து காலையிலயும் நடக்கும் எக்ஸாம். அப்ப எல்லாம் மத்தியானம் தான் எக்ஸாமுக்கு போய் எழுத போறேன். அப்பதான் இவர் வந்து ப்ரப்போஸ் பண்ணாரு. ஆனா காலையிலேயே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லிட்டாங்க, ஏய் இன்னைக்கு வந்து பா பாலா வந்து உனக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ண போறா அப்படி அப்படி. அதாவது அந்த ஒரு என்ன நடக்க போறதுங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ இவர் வாயிலேருந்து வரும்னு நினைச்சேன். ஆனா அவருக்கு ஒரே பயம், ஒரே ஷை வேற. அவர் கொஞ்சம் குட்டையா இருப்பார், அப்போ நான் ஹைட்டா ஒல்லியா இருப்பேன்.
ஏன்னா சைக்கிளை விட்டு இறங்குனா ஹைட்டு.
இறங்கி சைக்கிள்லேருந்து இறங்குறதுக்கே அவருக்கு ரொம்ப இவரோட கு குள்ளையா இருப்போங்கிறதுனால சைக்கிள்ல நின்றுட்டே வந்து ரோசை மாத்திரம் கொடுத்துட்டாரு. அப்ப நானே ஓ இதுதான் ஓகே அப்படின்ட்டு நான் சொல்லலை. அப்புறம் சாயந்தரம் டியூஷன்ல வந்து ஓகே அப்படின்னு. ஆமா, வேற நானும் I love யூலாம் திருப்பி அப்படியே ஃபார்முலாலாம் இந்த காலத்து ஃபார்முலாலாம் இல்லை, ஓகேப்பா அவ்வளோதான்.
ஓகே அப்படின்னு
அதுக்கப்புறம் அவர் வ- வர இப்போ நான் முன்னாடி போயிட்டேன்னா என்னடா இன்னும் காணோம் காணோம்னு அப்படியே பார்ப்பேன். அவர் வந்துட்டாருன்னா அது ஒரு மாதிரி அப்படியே டியூஷனே என்னமோ பயங்கர அப்பா ஜாலி டைம்ங்கிற மாதிரி.
செலிப்ரேஷன் தான்.
ஆமாங்க, அந்த இப்பதான் எல்லாம் வெளியில கூட்டிட்டு போய் இது வாங்கி கொடுத்தாதான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தாலே எங்களுக்கெல்லாம் ஒரே பயங்கர ஹாப்பி ஆயிடுவோம்.
ஒரு நாளாவது லீவ் போட்டா எப்படி இருக்கும்?
இல்ல அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு பீரியட்ல மாட்டிக்கிட்டேன். இந்த இம்பார்ட்டன்ட் டே, என் பர்த்டே அப்பெல்லாம் வெளியிலேயே விடவே மாட்டாங்க.
நாங்களாம் லீவ் போட மாட்டோம்.
ஐயோ
ஃபோர்ஸ்ஃபுல் ஹாலிடேஸ் வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாத மாதிரி மாட்டிக்கிட்டு
ஆஹ் மாட்டிக்கிட்டா ஹவுஸ் அரெஸ்ட் ஆய பண்ணிடுவாங்க. அப்படியே நக்கு நகரவே முடியாது. இப்பெல்லாம் மண்டை காயும், என்னடா அது பார்க்கவே முடியல. அப்படியே ரோட்ல சைக்கிள்ல பைக்ல போனா கூட ஐயோ அப்படியாவது பாத்திரலாம்ப்பா அப்படின்னு தோணும். அவ்வளோ ஒரு ஈகரா இருக்கும் பாக்குறதுக்கு. ஆனா விடவே மாட்டாங்க.
பைக் வச்சிருந்தேன்.
எனக்கு நிறைய விஷயம் இப்பதான் தெரிய வருது. எனக்கு எனக்கே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
இல்ல. <laughs>
ஓகே
பைக் இருக்கும். பைக்கில் இவங்களுக்கு சிக்னல் கொடுக்கறதுக்குனே ஒரு ஹாரன் ஒன்று செட் பண்ணோம்.
ஓகே.
ஸோ வந்து நான் அங்கே அந்த ஸ்ட்ரீட்டோட ஸ்டார்டிங்கில் வரேன்னாலே அந்த ஹாரனை போட்டால் இவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
Oh, it's a technique.
ஸோ கரெக்டாக நீங்கள் சொன்ன மாதிரி கதவை திறந்து வச்சுக்குவாங்க.
ஆமா, அப்படி பார்த்துட்டு இருந்தா அது என்னன்னா எய்த்து வீட்டுல எங்க அத்தை மாமாலாம் இருந்தாங்க.
Okay.
ஒரு பீரியட்ல மாமாக்கு அந்த ட்ரிக்ஸ் தெரிஞ்சு போச்சு.
ம்.
அவரும் வந்துருவாரு, இவ வராளா வரலையான்னு பாக்குறதுக்கு வந்து ரொம்ப கியூரியஸ்டா. ஆனா நான் யாரையும் கண்டு மாட்டேன். ஏ போ, எனக்கு கொஞ்சம் தைரியம் ஜாஸ்தின்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தா பாருப்பா அப்படின்னு குடுக்குடுன்னு ஓடி வந்து பார்த்துட்டேன்னா தான் அப்பாடா ஓகே பார்த்தாச்சுப்பா இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
அப்புறம் ஒரு
அந்த ஒரு நாள்ல ஒரு நிமிஷம் பார்த்துட்டாலே அன்னைக்கு டே ஃபுல்ஃபில்டு.
ஆமாங்க ஆமாங்க, அது பயங்கர இதா இருக்கும்.
ஓகே.
அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து மெஷர் பண்ணவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா அப்படி போவார், இவர் பார்த்துருப்பாரான்னு கூட தெரியாது. ஆனால் இவருக்கும் நான் பார்ப்பேங்கிறனால தான் அந்த ஹாரன் அடிச்சுட்டு போவார். நானும் வந்து அந்த எங்களோடது வந்து மாடிப்படி பா பாதியில மறைச்சிரும். அதனால என்ன பண்ணுவேன், எங்கள் மாமா கண்ணிலையும் படக்கூடாதுன்ட்டு குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அந்த இடத்துல நின்று அங்கேருந்து அவர் என்னை கிராஸ் பண்ணி போயிடுவார். ஆனால் வந்து நான் என்னால் அவரை பார்க்க முடியிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ
ஸோ அவங்க எப்படிலாம் பார்ப்பாங்கன்னு சொன்னாங்க, நீங்க எப்படிலாம் பார்ப்பீங்க அவங்கள?
இந்த ஹாரன் டெக்னிக் எல்லாம் தெரிஞ்சோன்னா எல்லா வீட்லேயுமே ரெடியாக வெளியே பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால திரும்ப மாட்டேன் நான். அந்த மிரரில் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அவங்க பார்த்தாங்களா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அதனால்
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது ஆக்சுவலி இந்த விஷயம்ல.
இல்ல, இவ்வளோ வருஷம் இவங்க லவ் ஸ்டோரி கேட்டு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு தெரியவே தெரியாது.
ஃப்ரீக்வன்சி வச்சுருக்கோம்.
அதுக்கு தான் ஆங்கர் வேணும்.
எக்ஸாக்ட்லி.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் லைஃப் எப்படி போச்சு?
ரெண்டு பே ஃபேமிலியுமே ஃபேமிலி ஃப்ரெண்டாக தான் இருந்தோம். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து மீட்டிங்கை தான் ஆஸ் யூஷுவல் அப்படியே தான் ஜாலியாக தான் போச்சு. ஒரு பீரியடுக்கு அப்புறம் அதான் இந்த மாதிரி அரசல் புரசலாக எல்லாருமே, அதாவது எல்லாத்துலேயும் இவங்க ரெண்டு பேரும் ஏதோ இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க போல போல போலன்னா அவங்களுக்குலாம் வந்து தெரிய வந்துருச்சு. அப்போது அம்மாலாம் வந்து கேட்டால், ஆச்சா அப்படிலாம் இல்லைம்மா, அவன் ஜாலி என்னோட ஃப்ரெண்டு, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு என்னோட சுடிதார், எங்கள் அண்ணனுக்கு பூனல் ஃபங்க்ஷன் போட்டும்போது அந்த சுடிதார் வாங்கிட்டு வர சொல்லி பில் கொடுத்துருந்தேன். அந்த பில்லை வந்து இவ அப்பா இவர்கிட்ட கொடுத்துருந்தா அவங்க அப்பா எடுத்துட்டாங்க. என்ன உங்கள் பொண்ணோட இந்த பில் வந்து எப்படி இவங்க உங்கள் வீட்டுக்கு என் பையன்கிட்ட வந்தது அப்படின்னுட்டு கேட்டோன்னே அது அப்போ தான் வந்து அப்பாவுக்கு தெரிய வந்தது விஷயம். அப்பா வந்து ரொம்ப விகரஸாக இனி இனிஷியேட்டிவ் இந்த இந்த மாதிரிலாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணார். ஃபஸ்ட்டு ஸ்கூல் படித்து காலேஜ் போ சேர்ந்துட்டான். காலேஜே ரொம்ப கஷ்டப்பட்டு கோயம்புத்தூர், இவரும் கோயம்புத்தூர் தான், நானும் கோயம்புத்தூர் தான். அந்த கோயம்புத்தூரில் சேர்த்துறதுக்குள்ளார நான் எவ்வளோ பாடுபட்டேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஒரு தடவை இவரோட என்னோட கல்யாணம் பண்ணி வச்சார்ல, அந்த பெஸ்ட் ஃப்ரெண்டு வந்து திருச்சியில் படிச்சுட்டு இருந்தா. அப்படி அப்போ இவர் ட்ரெயினில் போகும்போது அதே ட்ரெயினில் நான் போனபோது இவரை பார்த்தோன்னா நான் இறங்கி போய் பேச போயிட்டேன் இவரை. எனக்கு தெரியாது எதேச்சும் அவரை பார்த்த உடனே எங்கள் அம்மாலாம் நினச்சிட்டாங்க, ஏ கார்த்தி வந்து அது பாலா வந்து இதில் திருச்சியில் படிக்கிறா அப்படி கண்டிப்பாக திருச்சியில் மாத்திரம். என்னோட பாட்டி தாத்தா திருச்சியில் இருந்தாங்க. ஸோ திருச்சியில் போடணும் தான் எனக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. இவர் அங்கே பார்த்தோன்னே ஐயோ திருச்சியில் மட்டும் போட்டுறவே கூடாதுடா அப்படின்னு, ஓகே கோயம்புத்தூர்னோடனே ஐயோ பொண்ணு படுறா ரொம்ப சமத்தா கோயம்புத்தூர் கேட்குறாரு, கோயம்புத்தூர் சேர்த்தி விட்டுட்டு வந்தாங்க. அன்னைக்கு தான் சாயந்தரம் இவ அம்மாவும் எங்கள் அம்மாவும் மீட் பண்ணாங்க.
ஓகே.
அப்போதான் ஐயோ எங்கே சேர்த்துனீங்க, திரு கோயம்புத்தூர், ஐயோ இவ்வளோ கோயம்புத்தூர்ல தான் ஜாயின் பண்ணியிருக்கா அப்படின்னு ரொம்ப
ஸோ பேசிக்காக ரெண்டு வீட்டுக்குமே தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருச்சுங்க
ஆனா ரெண்டு பேருமே சைலண்டா பிரிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்க.
ஆ அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அது வந்து தெய்வாதீனமா எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் காலேஜ் வந்து வேற ஊர்ல சேர்ந்துட்டோம் எப்படியோ. அப்புறம் என்ன ஆஸ் யூஷுவல் நான் ஹாஸ்டல்ல இருந்தேன். டெய்லி ஈவினிங் ஆனா வந்துருவாரு. அப்பதான் யாருமே இல்லையே, நம்ம தான் free Birds correct.
Free bird.
ரொம்ப ஜாலியாக டெய்லியுமே மீட் பண்ணிப்போம். அந்த ஆறு மணி வரைக்கும் வந்து ஹாஸ்டல் டைமு. ஒரு ஃபோர் ஓ கிளாக் வந்துடுவார். ஃபோர் டு சிக்ஸ் வந்து நல்லா பேசிப்போம். அப்போது என் ஃப்ரெண்ட்ஸே இருக்கவே யாருமே வேணாண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எப்படா காலையிலேருந்து அந்த ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்குக்கு தான் பயங்கரமாக மைண்டை ஓடிட்டே இருக்கும் ஒழிய வேறு எதுலேயுமே இன்வால்மெண்ட்டே இருக்காது. அப்புறம் அப்படியே ஜாலியாக போச்சுப்பா.
காலேஜ் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் இந்த ஹவுஸ் அதெல்லாம் ரொம்ப அக்ரெசிவாக பிரச்சனை ஆக ஆரம்பிச்சும் போது தான்
தான் ஒரு ஒரு லொக்கேஷன்லேயும் ஒரு ஒரு வில்லன்கள் இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி எல்லா இடத்துலையும் அவங்க அப்பாவுக்கு வேண்டியவங்கலாம் அந்த
கோயம்புத்தூர்லயும் ஒரு வில்லன். ஓகே.
ஆமாம்,
காலேஜில் இருந்தாங்க.
ம்.
அது தெரியாமல் ஜாயின் பண்ணிட்டா.
ஒரு ஒரு சுச்சுவேஷனில் சரி நம்ம வந்து கல்யாணம் பண்ணியே ஆகணும்ப்பா, நம்ம நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கலான்னு கோயம்புத்தூர்ல பிளான் பண்ணிட்டு இருந்தோம். அன்னைக்கு நைட் எங்கள் அப்பா ஹாஸ்டலில் வந்து என்னை கூட்டின்னு போயிட்டாரு. அது வரைக்கும் எனக்கு தெரியாது, பயங்கர ஷாக்கு. எங்கள் அப்பா டுவெல் ஓ கிளாக் ஹாஸ்டலில் அப்படிலாம் வரவே மாட்டாங்க யாரும். ஆனால் எப்படி தெரிஞ்சது என்னன்னு தெரில, வந்து கூட்டின்னு போயிட்டாரு ஹாஸ்டல்லேருந்து. எனக்கா அடுத்த நாள் நம்மளுக்கு ஒரு கனவு இருக்கும் இல்லையா, காலையில் நம்மளுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு அந்த ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல். அதில் திடீர்னு வில்ல மாதிரி எங்கள் அப்பா வந்து என்னை கூட்டின்னு போயிட்டாரு.
எதனால அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது?
அது அதாங்க இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன் நடந்துட்டே இருந்தது.
இல்லை சி அதில் அவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தருக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. ம். ஓகே ஓகே
ஸோ அது பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அவர் வந்து எங்கேயோ லிங்கை பிடிச்சி என்கிட்ட வந்துட்டார். ஸோ எனக்கு புதுசாக எனிமி லிஸ்ட்டில் ஒருத்தர் சேர்ந்துட்டார். அவரை ஹேண்டில் பண்ணுறதுக்கே எனக்கு பிளான் போடுற மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பீரியட்ல வந்து அந்த ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது.
இன்னைக்கு என்ன பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஃப்ரெண்டுக்கிட்ட போய் அதே மாதிரி தான் இருந்தது. அதை இவங்களா வந்து அப்படியே ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி விட்டுனால தான் எங்களுக்கு ஐயோ இப்படிலாம் பண்ணணும் அப்படிலாம் இப்போ இருக்கிற மாதிரி அந்த ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்கன்னா எல்லாம் நல்லா லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு ஃபுல்லாக எல்லாம் நம்மளுக்கு கம்ஃபர்ட் ஜோன் பண்ணிட்டு தான் பண்ணணும். ஏன்னா சொசைட்டி இருக்குது, அவங்களும் நல்லா எல்லாருமே ரெண்டு ஃபேமிலியுமே நல்ல ஸ்டேட்டஸில் நல்லா இருந்தாங்க.
திட்டி அடிக்கிறது திட்டுறது ஓகே, பட் ஒவ்வொருத்தரையும் வந்து ஒரு என்ன சொல்றது தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட்டு அவங்களுக்கு வீட்டில் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்மளும் ப படிச்சுட்டும் இருக்கோம், இது பிரச்சனையும் பார்த்துட்டு இருக்க முடியாது. சரி ஒரு பீரியடில் இந்த அப்போ தான் அந்த நம்ம மாதவன் அவரோட படம்லாம் வந்தது. ஸோ அந்த அலைப்பாயுது எல்லாம் சரி அந்த டெக்னிக்கை நம்ம இங்கே போடுவோன்ட்டு பிளான் பண்ணோம், மாட்டிக்கிட்டோம்.
ஓகே. அதுக்கப்புறம் என்னாச்சு?
மாட்டி அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, எங்கள் அப்பா வந்து அன்னைக்கு நைட் கூட்டிகிட்டு போயிட்டாரு.
ம்.
நான் இது அப்போ தான் ஒரு ஒன் வீக் முன்னாடி எனக்கு இவர் செல்ஃபோன் வாங்கி கொடுத்துருந்தாரு. ட்ரெயினில் ஏறிட்டு டாய்லெட்டில் போயிட்டு நான் ஐயோ அப்பா வந்துட்டாங்க அப்படின்னு அந்த விஷயத்தை கன்வி இவர்கிட்ட சொல்லிட்டேன்.
என்ன கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஆமாம், பிளான் எல்லாம் ட்ராப் ஆச்சு, சொதப்பிடுச்சுங்கிறத சொல்லிட்டேன். சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து நேரம் சரியில்லைன்னு ஒரு நாலு நாளைக்கு எல்லா கோயிலுக்கும் கூட்டின்னு போனார் எங்கள் அப்பா. நாலு நாளைக்கு எங்கள் அத்தை, அத்தி, மாமா, அப்பா, அம்மா, நான் அஞ்சு பேரோட போனோம். ஒரே பயங்கர திருமணஞ்சேரி அங்கே இங்கேன்னு எல்லா இடத்துக்கும் நவகிரக கோயிலுக்கெல்லாம் கூட்டின்னு போனாங்க.
அப்புறம் அந்த ஒரு நாலு நாள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம், திங்க் பண்ணுறதுக்கு நிறையா இருந்து. சரி, ஏன்னா ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை பயங்கர எக்ஸ்ட்ரீமுக்கு போகும், ரொம்ப எக்ஸ்ட்ரீம், யா யோசிக்கவே முடியாது. சொன்னேன் இல்லைங்களா, அவங்களை நம்ம கட்டி போட்டாங்க, இது மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. சரி அது மாதிரி இதுவும் ஒரு பிரச்சனைன்ட்டு நாங்கள் விட்டுட்டு அடுத்த வேலை பார்த்து மூவ் பண்ண மூவ் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வந்தாங்க. அந்த அன்னைக்கும் ஒரு பயங்கரமான இஷ்யூ, அடிச்சு ட்ரெஸ்ஸு எல்லோ கலரு ட்ரெஸ்ஸு வந்து ரெட் கலரில் மாறிடுச்சு. அந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிட்டாங்க அவங்க அப்பா. என்னாச்சுன்னா அன்னைக்கு காலையில்
எதனால ஆக்சுவலி ஸ்பிரிச்சுவல் இதுக்கு தான் போனீங்க, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு?
ஆ ஸ்பிரிச்சுவல் இதுக்கு போயிட்டு வந்தோடனே அன்னைக்கு காலையில ஒரு மீடியேட்டர் ஒரு பையன், அப்பதான் ஃபோன் இல்லை இல்லையா, அவன் ஃப்ரெண்ட்ஸ் தான் வருவா அப்படி ஒரு
கிரியேட்டரில் என்னோட ஃப்ரெண்டு அவர் வந்து காலையில் அவங்க வந்து கோயில் வச்சிருக்காரு.
ம்.
காதல் தூது.
ஸோ அவர் வந்து அப்படியே அவங்க வீட்டுக்கு அவங்க அம்மா அப்பாவுக்கு பிரசாதம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு விஷயம்லாம் கேதர் பண்ணிட்டு வந்துட்டாரு.
ஓகே.
ஸோ அதுக்குள்ளே அவங்க மாமா பார்த்துட்டு இவ்வளோ விஷயம் கன்வே ஆயிடுச்சு, சரி இன்னைக்கு வேற ஏதாவது பிளான் போட்டுருவாங்கன்னு, அதான் எதுக்கு நீ அவன்கிட்ட பேசுன என்ன ஏதுன்னு கேட்க போய் அது அப்படியே ஆர்கியூ ஆகி பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அன்னைக்கு தான் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பிரச்சனை, பார்த்த பிரச்சனையிலே அது அன்னைக்கு ஒரு பெரிய எக்ஸ்ட்ரீம் பிரச்சனை. அவங்க அப்பா வந்து நடு ரோட்டில் நைட் ஒரு பத்தரை மணிக்கு ஒரு அஞ்சு லிட்டர் சீமனையை வாங்கிட்டு வந்து நடு ரோட்டில் ஊற்றி கொளுத்த போயிட்டாரு.
தீப்பெட்டி ஒன்று தான் கொளுத்தல சார். ஆனால் வந்து அப்போ வந்து இல்லை எனக்கு அவர் தான் வேணும்னு போதாதுக்கு இவங்க அம்மா வந்துட்டாங்க சார். வந்து அவங்களும் என்னை அடிச்சாங்க. நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னோன்னே எல்லாரும் அப் திருப்பியும் அடிச்சாங்க சார்.
அதுக்கப்புறம் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் வச்சுக்கோங்களேன்.
அந்த சீமனை ஊத்துனப்போ எய்த்த வீட்டில் எங்கள் அத்தை கூட்டின்னு போய் மூணு நாலு தடவை குளிச்சு விட்டு எங்கள் அத்தை மாமா வீட்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு அளவுக்கு அவங்கெல்லாம் பேசி பண்ணினதுக்கப்புறம் தான்
இல்லை அன்னைக்கு வந்து ஒரு இவங்க வீட்டுக்கு ஏத்தாப்புல ஒரு அக்பர் மாமான்னு ஒருத்தர் இருப்பார். இன்றைக்கி தான் எல்லாம் நம்ம அங்கிள் ஆன்டி அங்கிள்ங்கிறோம்.
ஆன்டி அங்கிள்
அன்னைக்கு வந்து ஒரு எல்லாமே ஓரளவுக்கு நம்ம ஒரு ரிலேஷன் மாதிரி தான் நான் பேசுவோம். அந்த அக்பருங்கிற அந்த மாமா தான் வந்து அவர் இல்லைன்னா இன்னைக்கு இவ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தான் வந்து காப்பாற்றுனது.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆமாம், அவர் தான் வந்து என்னை காப்பாத்தினார்.
ஸோ இவங்க அவங்க வீட்டிலேருந்து அடிபட்டு வராங்க. வரப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் வந்து அவங்க ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க, ஷேர் ஆட்டோ.
ஷேர் ஆட்டோ
அப்போ வந்து அங்கே ஷேர் ஆட்டோ கொஞ்சம் ஜாஸ்தி. அவர் அவரை நோட்டீஸ் பண்ணோன்னையுமே பேசஞ்சர்ஸ்லாம் இறக்கி விட்டார். இறக்கி விட்டு இவங்களை எடுத்து நேராக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார்.
இவங்க வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா தேடிட்டு இவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ இவ தங்கச்சி எனக்கு வந்து சேவ் பண்ணா, எங்கே சாரதா வந்திருக்காளா, இல்லை இல்லை வரல, அவள் வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்லி அதை எனக்கு வந்து சேவ் பண்ண. ஆனால் ஆக்சுவலி நான் அவங்க வீட்டில் தான் இருந்தேன்.
சின்ன பொண்ணு அவ டியூஷன் டியூஷன் இது எஸ்க எக்ஸ்கர்ஷன் போக போகிறா டூ த்ரீ டேஸ்.
எஸ்கஷன்
இவ வந்து இதெல்லாம் பிரச்சனை பார்த்தீங்கன்னா அவளுக்கு அந்த வயசுக்கு அவளுக்கு பயம், நம்ம டூர் போக முடியாமல் போயிருமோன்னு அவளுக்கு ஒரு ஃபீலிங்கு. ஸோ அப்புறம் அவளையும், ஏன்னா அவளை ரெடி பண்ணி விட்றது தான் சொல்லிட்டு எங்கள் வீட்டில் போயிருக்காங்க, ஆஃபீஸ்லாம் போயிட்டாங்க. தங்கச்சிக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அவ ஊருக்கு போகிறதுக்கு. அப்புறம் இவங்களை இந்த மாதிரி பார்த்தோன்னையும் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கும் தெரில. அப்புறம் அன்னைக்கு ஓரளவுக்கு எல்லாம் ட்ரெஸ் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து கொஞ்சம் இவங்களை சேஃப்டியாக ஒரு இடத்துல.
பேசிக்காக செருப்பு இல்லை, அதை சொன்ன மாதிரி செருப்பு இல்லை, ஷால் போட்டுக்கல, க இருந்த ட்ரெஸ் எல்லாமே ஒரே ரத்த காயம், முகலாமே அடிபட்டு இருந்தது. ஸோ வெளியில் போகணுன்னாலே ஃபஸ்ட்டு இதெல்லாம் பேசிக்காக வேணும். ஒரு போகிறோன்னா அப்படியே போய் ஒரு ஹோட்டலில் ரூம் எடுக்கோ எதுக்கோ ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு என்னோடய அப்பியரன்ஸ் கிளியர் பண்ணணும், இது பேசிக்காக இருக்கிறத ஸ்லிப்பர் வாங்கணும், அதெல்லாம் அப்புறம் போய் எல்லாம் யோசிச்சு அப்புறம் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் கிளம்பி அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறதுக்கே அப்போ தான் தோ தோணிச்சு.
இருபது வயசுல எப்படி இன்னைக்கு பசங்க எல்லாமே இருபது வயசுக்கு ஓரளவுக்கு மேன்லியாக இருக்காங்க ஒரு லெவன்த்து டுவெல்த் படிக்கிறப்ப. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சருமே ரொம்ப குட்டியாக தான் இருக்கும், சின்ன பசங்களாம் மாதிரி தான் இருப்போம். ஸோ நம்ம சொன்னாலும் எதுவும் நம்ப மாட்டாங்க, போப்பா அப்படின்றவாங்க. அந்த மாதிரி
ஸோ அப்புறம் கல்யாணம் அந்த இது, ஸோ அது எப்படி நடந்தது, எவ்வளோ ஸ்ட்ரகிள் அதில் ஆச்சு, அதை பற்றி சொல்லுங்க.
ஆமா, அதான் தெரியுங்களே.
கல்யாணம் பார்த்தீங்கன்னா இவங்க நல்லா இன்ஜூர் ஆகி வராங்க. என்ன பண்ணுறது எங்களுக்கும் தெரில. ஃபஸ்ட்டு விஷயம் இவங்களை ஒரு இடத்துல சேஃப்டி பண்ண முடியும். திரும்பியும் நான் வந்து நீ உங்கள் வீட்டுக்கே போமா அப்படின்னு சொன்னேன்னா முடிஞ்சு போச்சு. அந்த இவங்களோட இது எப்படி இருக்கும்னு தெரியாது, இவங்க என்ன டிசிஷன் எடுப்பாங்கன்னு தெரியாது. ஸோ அந்த சமயத்தில் அப்படியே சரின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸு கான்டாக்ட்ஸு எல்லாமே எல்லாமே பெரிய அதிகம். ஸோ அவங்கள வச்சு
ஆக்சுவலி இவருக்கு கொஞ்சம் பயம்தான். அது இருந்திருக்கும் மேபி.
இல்லைங்க, பயம்னா பயம்தான்
நான் வந்து எனக்கு வந்து இவர் நம்பிக்கை இருக்காரு. பட் இவருக்கு வந்து ஐயோ ஒரு இவளை கூட்டின்னு வந்துட்டா ஃபுல் பாதுகாப்பு, அவ நம்பி வரா, அந்த நம்பிக்கையை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும்னு அந்த பயம் இருக்கும், இருந்திருக்கும் கண்டிப்பா. ஆனா ஆனா நான்
கண்டிப்பா டுவெண்ட்டி இயர்ஸ் பயம் இல்லாம
இல்ல,
வந்து
இருக்கு.
இது ஷோ முடிச்சுட்டு அப்பா சொன்னாரு, நீங்க எல்லாருமே ஒரு சைடு ஆஃப் இதுதான் பாக்குறீங்க.
நான் வந்து
இப்ப அம்மானா அம்மா வந்துட்டு அம்மாவோடது மட்டும்தான் சொல்ற, நீ நாங்க சொன்னதை வச்சு நீ பேசுற. அது நான் அன்னைக்கு வந்து என் அம்மா அப்பாவை நான் தான் ஹேண்டில் பண்ணும், உ- அம்மாவோட அம்மா அப்பாவை நான் தான் ஹேண்டில் பண்ணும், ஏன்னா என்னை நம்பி வந்திருக்கா.
ம்.
சொசைட்டியை நான் தான் ஹேண்டில் பண்ணும், ஃப்ரெண்ட்ஸு, என்னோட ரிலேட்டிவ்ஸ், அம்மாவோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் நான் தான் ஹேண்டில் பண்ணும். ஆனா அப்ப எனக்கு உன்னோட வயசு, இப்படி ஒரு ப்ரெஷர் உங்ககிட்ட கொண்டு வந்து வச்சா என்ன பண்ணுவேன்?
ம்.
அப்படிதான் இருந்தது அன்னைக்கு.
ம்.
அந்த சுச்சுவேஷன் வந்து என்னால எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது அப்படின்னு வந்துட்டு அன்னைக்கு ஈவினிங் வந்து இவரு சொல்லிட்டு இருந்தார்.
அது சொன்னதுக்கு அப்புறம் உங்க மைண்ட்ல என்ன தோணுச்சு?
அது வரைக்கும் ஒரு ஜாலியா இருந்தாங்கப்பா, கல்யாணம் பண்ணிட்டாங்க, அந்த ஒரு இதுதான் இருந்தது. ஆனா அந்த இதுலதான் ஆமா இல்ல, அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு அப்பா இருக்காருன்னு இருந்தது. ஆனா அப்பாவுக்கு வந்து இந்த நம்பிக்கையையும் கொண்டு போகணும், எல்லாமே கொண்டு போகணுங்கும் போது சே மனுஷன் கிரேட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஒரு படி ரெஸ்பெக்ட் அதிகமாயிடுச்சு.
ஆமா.
எல்லாம் சொன்னாங்க, சினிமாட்டிக்காக இருக்கும். பட் ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து எக்ஸிக்யூட்டராக பார்க்குறப்போ எனக்கு வந்து ப்ரெஷர் ஜாஸ்தி. எக்ஸாக்டாக அவங்க சொன்ன மாதிரி அந்த ஏஜ் தான் எனக்கு, ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் தான் ஆயிட்டிருக்கு. எனக்கு என்னோடய ஃப்ரெ யாரோ சப்போர்ட் இருந்தால் தான் நானும் பண்ண முடியும். ஃபினான்ஷியலாக எதுவும் அதிகபட்சம் எனக்கு பாக்கெட் மணி ஒரு மாதத்துக்கு இருபது ரூபா தான் தருவாங்க.
ம்.
ஸோ அதை வச்சு என்ன பண்ண முடியும் அந்த டயத்தில் சொல்லுங்கள்? ஒன்றும் இல்லை. இவங்க தான் அன்றைக்கி இருபது ரூபா தான் வச்சுருந்தாங்க கையில். சரி, அடுத்து இவங்களை வந்து ஒரு இடத்துல சேஃப்டி பண்ணணும். அப்புறம் என் ஃப்ரெண்ட் ஒருத்தர்கிட்ட பேசி இவங்களுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு அக்காமடேஷனை ரெடி பண்ணி ரெடி பண்ணது இல்லாமல் மூணு நேரம் சாப்பிட்ணும்.
ம்.
திடீர்னு இவங்க வீட்டிலேருந்தே ஒரு பத்து பேர் வந்து அட்டாக் பண்ணாலும் என்னை சேஃப் கார்ட் பண்ணுறதுக்கும் யாரும் கிடையாது. ஸோ அதனால் இவங்களை ஒரு இடத்துல சேவ் பண்ணிட்டு அப்புறம் நானே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து என்ன பண்ணலாம் எது பண்ணலாம்னு ஒரு நாள் டிசிஷன் எடுத்தோம். ஃப்ரெண்ட்ஸும் சொன்னாங்க, ரொம்ப நாளைக்கு இந்த மாதிரி நம்ம பொண்ணை, ஏன்னா இவங்க வீட்லேயும் இவங்க தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் ஹாஸ்டல்ல இருந்தேன்ப்பா, ஒரு இப்போ ஹாஸ்டல்ல.
ம்.
நான் வந்து எப்பவும் போல் எங்கள் வீட்டுக்கு போகிறேன் வரேன் இப்படியே தான் இருக்குது. இவங்க மட்டும் கண்டுபிடிக்க முடியல. அன்அஃபிஷியலாக
ஏன்னா இன்னும் இவர் வீட்டுக்கு ஆக்சஸ் போ போயின்னு வந்து தான் இருந்தாரு. நான் வந்து தான் வெளியில இருக்கேன். பையன் பாட்டுக்கு வரான் போறான், பொண்ணை காணோம். அப்ப அவங்களுக்கு வந்து இவ இவ வீட்டுக்கே போகாம வேற ஏதாவது முடிவு எடுத்துட்டாளா இல்ல என்ன ஆச்சு? என்னோடது வந்து ஒண்ணுமே தெரியல யாருக்குமே. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னா இவ அம்மா இருங்க இருங்க தேடி பார்க்கலாம், ஏன்னா பையன் ஆஹ் இன்வால்வ் ஆயிருக்கறனால இருங்க இருங்க தேடி பார்க்கலாம், இருங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு அது அப்படியே நாள் கடத்திட்டே இருக்கு. அஞ்சு நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு. ஆஹ் ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுச்சு.
ஒரு ஒரு ப பதினஞ்சு இருபது நாள் இருக்கும் கல்யாணம் பண்ணிட்டோம். பண்ணிட்டு ஒரு கோயிலில் பார்த்து ஃப்ரெண்ட்ஸே எல்லாமே ரெடி பண்ணி, பைசாலாம் இல்லை. அப்புறம் கொஞ்சம் அந்த சொன்னேன் இல்லையா அவங்களுக்கு எப்படி சோர்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போல்லாம் வந்து பிளட் பிளட் பேங்க்கில் போய் இது பண்ணோம்னா அவார்ட் ரிவார்டு மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து சோர்ஸ் பண்ணி, அப்புறம் இன்னொரு ஒரு ஃப்ரெண்ட் வந்து அவர் போட்டிருந்த மோதிரத்தை, இந்த ஷோக்கு அப்புறம் இன்னும் பணம்லாம் எப்படி சோர்ஸ் ஆச்சுங்கிறது அப்புறம் தான் எங்களுக்கு
ஆமா தெரிய வந்தது.
க்ளீன் டீட்டெயில்ஸ் தான் தெரிஞ்சது அதுக்கு.
தெரிய வந்தது.
ஓகே.
அந்த நாலு பேர் இல்ல சாரதா, ஆறு பேர் ரத்தம் கொடுத்தோம் அப்படின்னாங்க.
ஒரு பொண்ணு இருந்தாங்க.
அப்படியா?
ஆமா, அது எனக்கு தெரியல அப்படின்னு. ஏய், உனக்கே தெரியாத நிறைய விஷயம். ஏன்னா இவர் சொல்லிதான் எனக்கு தெரியும். அப்ப அந்த இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான்ப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ம். ம்.
யாரும் வந்து என்னோட சைட்ல எல்லாம் யாரும் வரல. சோ அப்பதான் இந்த க்ளோஸா இருக்கிற பையன் சொன்னான், இனிமேல் நாலு பேருங்கன்னு சொல்லாத சாரதா, ஆறு பேர்னு சொல்லு.
இல்லை, நமக்கு தெரியாத ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸும் இது பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
அப்புறம் இவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்க வாங்கி கொண்டு வந்து கொடுத்து கல்யாணம்லாம் அரேஞ்ச் பண்ணி
இப்ப பிளவுஸ்ல இருந்து சாரில இருந்து எல்லாமே வாங்கின்னு வந்து கொடுத்தாங்க. எனக்கு சை ரொம்ப ரொம்ப இதா இருந்தது. கரெக்டா எல்லாம் பண்ணி சின்ன சின்னதா யோசிச்சு கூட அந்த பசங்க அதை பண்ணுவாங்கன்னா நிஜமா நம்மளால நினைக்க முடியாது.
அப்புறம் மேரேஜும் முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சிருச்சு, மேரேஜ்லாம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இவங்களோட ஹாஸ்டல் இருக்காங்க. ஹாஸ்டலில் மட்டும் இருப்பாங்க. ஹாஸ்டல் சாப்பிட்றது, வெளியெல்லாம் வரமாட்டாங்க. அந்த கேப்பில் நம்ம ப்ரீத்திங் டைம் எடுத்து சரி நம்ம ஏதோ ஒரு வேலை செட் பண்ணலான்னு போயிட்டுருக்கோம். அப்புறம் கொஞ்சம் அந்த கான்டாக்ட்ஸ்லாம் வச்சுட்டு ரெஜிஸ்டர் பண்ணுறோம். ஏன்னா வந்து அந்த டைமில் வந்து எங்களுக்கு அந்த ஏஜும் ஆகலை. ஸோ பண்ணியாச்சு. பண்ணி எல்லாம் பண்ணிட்டோம்.
வேற யாரையோ கல்யாணம் பண்ணியிருந்தா தான் அவங்களுக்கு அசிங்கம். அங்க சொல்ல போனா அதுதான் அசிங்கம். என் ஊர் முழுக்க தெரிஞ்சு போச்சு. இப்போ அவனை விட்டுட்டு வேற யாரையோ கல்யாணம் பண்ணியிருந்தா எங்கேயும் போய் தலை கூடி காட்ட முடியாது. ஆனா எங்க அம்மா அதை ஸ்ட்ராங்கா நின்று அவனை அந்த பர்சனை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ they should be actually happy about it.